அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் ஏழு, மக்கள் பேறு, குறள் அறுபத்தி ஒன்றாவது குறள். பெரும் அவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. மீண்டும் சொல்லுகிறேன். பெரும் அவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. அதாவது அறிவார்ந்த மக்களே கிடைப்பதற்கு அரிதான சொத்து. இந்த குறளின் சொற்பொருள், பெரும் அவற்றுள் ஒருவன் பெரும் பேறுகளுள் யாம் அறிவது நாம் அறிந்து கொள்வது இல்லை, அந்த அறிந்து கொள்ளத்தக்கதாகிய அந்த மதிப்பை நாம் அறிந்து கொள்வது இல்லை. அறிவு அறிந்த அறிவை அறிந்த மக்கட்பேறு மக்களாகிய செல்வத்தை பெற்றதை விட அல்ல பிற பிற எதையும் விட சிறந்த பேறு இல்லை. இது வந்து சொற்பொருள் மட்டும். இப்போ இதற் பொருளை பார்ப்போம். சான்றோர் மூலமாக அறிய வேண்டியவற்றை அறிகின்ற அறிவுத்திறன் படைக்கப்பெற்ற பிள்ளைகளை ஒருவன் பெற்றிருக்கிறான் என்றால் அதைவிட அவனுக்கு கிடைக்கும் நன்மையான எவற்றையும் நான் மதிப்பது இல்லை என்று வள்ளுவ பெருமான் கூறும் கருத்தை நாம் உள்வாங்கி கொள்ளலாம். பெரியோர்கள் மூலமாகவோ சான்றோர்கள் மூலமாகவோ பெற்ற கல்வியே பிள்ளைகளுக்கு அறிவின் ஆக்கத்தை கொடுக்கிறது என்பதை நாம் அறிந்த ஒன்று. இப்போ ஒரு கதை. ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் ஒருவன் சக மாணவர்களோடு படித்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு நாளும் அவனின் ஆசிரியர்கள் அவனின் அறிவு கூர்மையை போற்றி வந்தனர். மாணவனும் செயல்முறை விளக்க முறையை ஆசிரியரை பின்பற்றி செய்து முடிக்கக்கூடிய திறனை வளர்த்து வந்தான். தன் தாய் தந்தையரிடம் அன்றாட செலவுகளுக்காக பெற்றுக்கொண்ட பணத்தில் சிறு சிறு ஆய்வு பொருட்களை வாங்கி சேகரித்து வைத்தான்.
ஆசிரியரிடம் கற்ற விளக்கமுறை பயிற்சியை செயல்முறையை பயன்படுத்தி அன்றாட வீட்டு வேலைகளை செய்யும் ஒரு மனித இயந்திரத்தை அவன் உருவாக்கினான். கணினி பிரிவில் பள்ளியில் முதலிடம் பெற்ற அவனை பள்ளியே பாராட்டியது. கணிப்பொறி மென்பொருள் என்று சொல்லக்கூடிய சாஃப்ட்வேர் புரோகிராம் சிஸ்டம் அந்த படிப்பில் ஒரு கம்பெனியையே நிர்வாகம் செய்யும் திறனை இந்த சின்ன வயதிலேயே அவன் ஏற்படுத்தி கொண்டான். வெளிநாட்டு நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு அம்மாணவனை விலை பேசத் தொடங்கிவிட்டன. இவ்வாறு சான்றோர்களின் மூலமாக அறிகின்ற அறிவு திறனை பெற்ற பிள்ளைகளை கொண்ட தகப்பனுக்கு இதைவிட மேலான நன்மை என்னவாக இருக்கப் போகிறது என்பதை இக்கதையின் வாயிலாக குறள் பொருத்தத்தை எண்ணி பார்க்க முடிகிறது. நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.